இதோட ஃபேஸ் பார்த்தா ரிஷப் அப்பா வந்து ப ரிஷப் வந்து பயப்படுறான். இது மங்கியா? ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து கிளைமேட் ரெண்டு நாளாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில் வந்து கண்டினியூஸாக மழை இருக்குது. எல்லா பிளேஸ்லையும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கள் ஊரில் வந்து கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. பட் இப்போ கொஞ்சம் இல்லை, நின்றுருக்கு மழை. உங்கள் ஊரில் எத்தனை நாளாக மழைன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் ரெண்டு நாளாக கண்டினியூஸாக மழை. பாருங்கள், ரெண்டு நாளாக கண்டினியூஸாக மழை. அந்த வீட்டில் பாருங்கள், ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு. இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே நிலைமை. துணி காயவே மாட்டேங்குது. காஞ்சாலும் ஈரமாக தான் இருக்குது, நல்லா காயவே மாட்டேங்குது. வெயில் நல்லா அடிக்கலைல்ல. இப்போ தான் துணி துவைச்சி போட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப்க்கு வந்து பொம்மை வாங்கியிருக்கோம். இந்த பொம்மை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொம்மையோட ஃபேஸ் பார்த்துட்டு ரிஷப் பயப்படுறான். ஒரு மாதிரியாக இருக்கு இல்லையா, பாருங்கள். ஸோ இந்த ஃபேஸ் முதல்ல வந்து கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்தோமா, முதல்ல பார்த்த உடனே பயந்துட்டான். அவனுக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குது இந்த பொம்மை, தூக்கி தூக்கி போடுறான். ஸோ இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பொம்மை இல்லை, உண்டியல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உண்டியல் வாங்கியிருக்கோம். உண்டியல் எதுக்காகனா, ஃபஸ்ட்டு வந்து சேஃப்டிக்காக தான், சேவிங்ஸ்க்காக கிடையாது. சேவிங்ஸும் தான், ஆனால் மெயினாக வந்து சேஃப்டிக்காக வாங்கினோம். நான் தான் சொன்னேன் அவரை வந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. எதுக்காக வந்து வாங்கினோன்னா, இவனுக்கு பிடிக்க பிடிக்காது, தூக்கி போட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த உண்டியல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. வேறு கலர் இல்லையான்னு கேட்டால் ரிஷப் அப்பாட்ட இது ஒரே ஒரு உண்டியல் தான் இருந்துச்சு. நல்லா க்யூட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி வாங்கினேன்னு சொன்னார். நல்லாயிருக்கு. இதோட ஃபேஸ் பார்த்தா ரிஷப் அப்பா வந்து ப ரிஷப் வந்து பயப்படுறான். இது மங்கியா? ஆ கரடி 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 பொம்மை. Okay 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 friends, Rishabh daddy வந்து அடிக்கடி வந்து இப்படி வந்து சில்லறை வந்து இங்கே போட்டுடுறாரு இப்படி இப்படின்ட்டு. நான் ரெண்டு நாள் வந்து பார்த்துட்டேன், காசு வந்து கீழே கிடக்கு, ரிஷப் கையில் வந்து பிடிச்சிட்டு இருந்தான். அதனால் வந்து நான் உண்டியல் வாங்கிட்டு வாங்க, நம்ம வந்து உண்டியலில் போடலாம். அவர் வந்து இந்த மாதிரி உண்டியல் இருந்துச்சுன்னா வீட்டில் கரெக்டாக ஞாபகம் வரும்ல, உண்டியல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் கரெக்டாக இதில் போடுவார். அதனால தான் வாங்கினேன். ஸோ நம்மளுக்கும் சேஃப்டி, நம்ம குழந்தைக்கும் சேஃப்டி, அப்படியே சேவிங்ஸும் ஆகும். அதனால் வாங்கினது. ஓகே, இதில் காசு போடுங்கப்பா. ஓகே ரிஷப் டேடி, இதில் காசு போடுங்க, நோட் போடுங்க. நோட் இருக்குது இருக்குது போடுங்க. நல்லா க்யூட்டாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பத்து ரூபா இல்லை, ஒரு ஐம்பது ரூபா போடுங்க. நான் வந்து நிறையா உண்டியலில் வந்து சேவிங்ஸ் பண்ணியிருக்கேன். பட்டு ஒரு குட்டி உண்டியல் அந்த வீடியோ போட்டிருக்கேன். பட்டு டூ உண்டியல் வந்து அன்பாக்சிங் பண்ண வீடியோ வந்து நான் சேனலில் போட்டிருக்கேன். ஒரு உண்டியல் வந்து அன்பாக்சிங் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு கொலுசு வாங்கி கொடுத்தோம். இன்னொரு உண்டியல் அன்பாக்சிங் பண்ணிவிட்டு இந்த தோடு வாங்கினேன். ஸோ அந்த ரெண்டு வீடியோ வந்து நான் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக செக்கப் பண்ணி பாருங்கள். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், காசு இல்லை, வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஐம்பது ரூபா மட்டும் கொடுத்துருக்காரு. ஓகே, பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உண்டியலில் வந்து காசு போடுற இடம் வந்து இந்த மாதிரி சைடில் இருக்குது. ஸோ இங்கே இருந்தால் ஈஸியாக இருந்திருக்கும், இங்கே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போட்டதுக்கப்புறம் காமிக்கிறேன். பார்த்தா என்னமோ பின் மண்டையில் காசு சொருகுன மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த உண்டியலோட ரேட்டு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். ஸோ நல்லா சூப்பர் பிளாஸ்டிக், நல்லா ஹார்டாக தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், காசு போட்டாச்சு, ஃபிஃப்டி ருபீஸ் நோட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரூபா சில்லறை போட்டாச்சு. ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணுங்கள், நல்லது, ஃப்யூச்சரில் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். நான் வந்து அந்த ஊர்லேயும் ஒரு உண்டியல் வந்து சேவ் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பாதி தான் ஃபில் ஆகிருக்கு, இன்னும் ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகலை. ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் அன்பாக்சிங் பண்ணுறேன். இது வந்து எப்போ ஃபுல்லாகும்னு தெரியாது, ரொம்ப மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதோட ஃபேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ க்யூட்டாக இருக்குது. சிக்ஸ்டி ருபீஸ் சொல்லலாம், ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸ்டி, ஒரு ஃபைவ் ருபீஸ் தானே டிஃப்ரெண்ட்டு. ஸோ சிக்ஸ்டி ருபீஸில் அழகான உண்டியல், பிங்க் கலர் உண்டியல் சூப்பராக இருக்குது. இனிமேட்டுக்கு சில்லறை எல்லாமே இதில் போடலாம், சேவிங்ஸாக இருக்கும், வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.
ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வால் என்ன கலரில் இருக்கோ அதே கலரில் உண்டியல் இருக்குது. ஸோ எனக்கு கொஞ்சம் கலர் வந்து பிடிக்கல. Red, green, yellow, sky blue கலரில் இருந்தால் பிடிச்சிருக்கும். ஸோ கலர் வந்து அவ்வளோக்கா மைல்டாக இருக்குது, திக் கலரில் இல்லை. ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. குட்டியாக அழகாக சூப்பராக இருக்குது. ரிசர்வ்க்கு வந்து விளையாட கொடுக்கலாம். ஆனால் அவன் பயப்படுறான், பிடிக்கவே மாட்டேங்கிறான், தூக்கி தூக்கி போடுறான். இதோட ஃபேஸ் பார்த்தா அவனுக்கு பயம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹேண்ட்பேக்கில் வந்து காசு இருக்கான்னு தேடி பார்த்தேன். இவ்வளோ சில்லறை இருந்துச்சு. ஸோ இது வந்து உண்டியில் போடலாம். வாங்க, இவ்வளோ காசு வந்து என் என்னோடய பர்ஸில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து போடலாம் வாங்க. எனக்கே தெரில ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் பார்த்தேன்னா இவ்வளோ சில்லறை இருந்துச்சு. இனிமேட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எங்கே சில்லறை பார்த்தாலும் நான் உண்டியில் போட்டுருவேன். ஸோ நம்மளுக்கு யூஸாக இருந்தால் நம்ம க செலவு பண்ணிக்கலாம், இல்லைன்னா உண்டியில் போடலாம். ஸோ சில்லறை எல்லாமே நாங்கள் உண்டியில் தான் போடுவோம். தண்ணி மினரல் வாட்டர் வரும் இல்லையா, அதுக்காக வந்து சில்லறை தான் வேணும். ஏன்னா பன்னெண்டு ரூபா கேட்பாங்க, அதுக்கு மட்டும்தான் சில்லறை யூஸ் பண்ணுவோம். மற்றபடி எல்லாமே சேவிங்ஸ் தான். ஸோ காசு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக சேவ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. சேவிங்ஸ் நம்ம லைஃப்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு கஷ்டம், ஏதாவது காசு தேவைப்படுது, அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம சேவிங்ஸ் வந்து ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இது வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வந்து என்னோடய பர்ஸில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவ்வளோ காசு சேவ் என் பர்ஸில் வந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் வந்து பெரிய அமௌண்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கே தெரியாது. நம்ம சேவிங்ஸ் பண்ணது வந்து நாளைக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து ந நல்ல அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கெயின் பண்ண முடியும். டென் ருபீஸ் இருக்குது, அதுவும் போட்டுடலாம். போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ போ. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டேலே நான் வந்து இவ்வளோ காசு சேவ் பண்ணிட்டேன். ஒரு ஹண்ட்ரட் இல்லைனாலும் ஹண்ட்ரடுக்குள்ளே வந்து இல்லை இல்லை ஹண்ட்ரட் வந்து சேவ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிஃப்டி ருபீஸ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் டென் ருபீஸ், ஒரு மூணு ருபீஸ் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ இவ்வளோ காசு ஒரு நாளே சேவ் ஆகிருக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்பு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது. சேவ் சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. என்னமோ வளர்றேன் இன்றைக்கி, என்னன்னே தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாய்.